வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு welcome to Kerala lottery guessing. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் மறுபடியும் நம்ம கிடச்சிருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுத்தாலும் ஆல் போர்டு நம்ம என்ன கொடுத்தோம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு நம்ம என்ன சொன்னால் எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ரெண்டுன்னு வந்துருச்சா, அந்த எண்பத்தி ரெண்டு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ட்ரையல் நம்பரில் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ட்ரா நம்பரில் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம் நேற்று நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்பத்தி ரெண்டு வந்து அடித்தாங்களா போன வாரத்தில். அதே மாதிரி இந்த வாரத்தில் அடிக்கப்பட்ட அந்த உங்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு சரிங்களா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொன்னால் இது மாதிரியே மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி இன்றைக்கி என்ன ரெண்டு எட்டு ரெண்டு இதுதான் நமக்கு இன்னிங் நம்பராக இருந்துச்சு. நம்ம கொடுத்த ரெண்டு நம்பருமே நமக்கு பாருங்கள் ஜீரோ எண்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கலாம் சரிங்களா, இல்லை ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கூட வச்சுக்கலாம். இப்படி தான் நம்ம கொடுத்தோம் அடிச்சது சரிங்களா. ஆனால் வந்த நம்பர் என்ன இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. செம்மையாக கொடுத்துருக்கோமா. நம்ம கொடுத்தா எப்படி கொடுத்தா ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகாமல் போகாது. நீங்கள் தெளிவாக எடுத்துங்க, தெளிவாக எடுத்துங்க. நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம் ஆல் போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும் அப்படின்னு தான் தெளிவாக சொன்னோம் சரிங்களா. ஜீரோ வரணும் இல்லை அஞ்சு இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா எட்டு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதுதான் மொத்தமாக நாலு நம்பர் கொடுக்குறோம். நான் தான் திரும்ப திரும்ப கொடுக்குறோம், நாலு நம்பர் கொடுக்குறோம், ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் சரிங்களா. இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், கன்ஃபார்ம் நம்பரு கன்ஃபார்ம் நம்பர்னு சரிங்களா. கன்ஃபார்மாக இதான் வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. நல்ல வின்னிங், ஒரு கன்ஃபார்மாக ஒரு அளவுக்கு வின்னிங் எடுத்து கொடுத்துட்டோம், சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. ஏன்னா நாளைக்கு காருண்யா ப்ளஸ், காருண்யா ப்ளஸில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது என்னங்கிறது தெளிவாக பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். என்ன மாதிரி நம்பர்கள் வருது நாளைக்கு பதிமூணாம் தேதியிலே என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது பார்ப்போம். இது வந்து காருண்யா ப்ளஸ். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் சரிங்களா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர். அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட இன்றைக்கி வந்திருக்க ட்ரா நம்பர் வந்து ஐநூற்றி அறுபது. அதே மாதிரி இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அது போக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிறது ஒரு அன்சோல்டு நம்பர் சரிங்களா. ஏன் இந்த அன்சோல்டு நம்பரை கொண்டு வரேன் அப்படின்னா அன்சோல்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக அந்த நம்பரை வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் மேட்ச் பண்ண முடியும், இல்லைன்னா மேட்ச் பண்ண முடியாது. நீங்கள் போன வாரம் அடித்தாங்க இல்லையா, போன டைம் அடித்தாங்க இல்லையா அறுநூற்றி பதினெண்டு அறுநூற்றி பன்னெண்டுன்னு ஒரு நம்பர் அடித்தாங்க இல்லையா, அந்த நம்பரை வச்சு நமக்கு அடுத்த நம்பர் கொண்டு வர முடியாது. ஏன்னா நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வந்துட்டோம், ஆனால் வந்து நமக்கு வராது. வந்தாச்சுன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நீங்கள் வந்து எடுக்கும்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிற இந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் அடுத்த நம்பரை பேஸை வச்சு எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது. எடுத்தாலும் உங்களுக்கு வின்னிங் வர வாய்ப்பு இல்லை. நம்ம இது நிறைய டைம் உங்களுக்கு நிரூபிச்சும் காட்டியிருக்கோம், நிறைய டைம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் அடித்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுதான் கணக்கு. அதுலேருந்து அடுத்த நம்பருக்கான மேட்ச் ஆகும், அது மேட்ச் தான் ஆகும். அப்படி தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி நீங்கள் செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நல்லா ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னங்க நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியவே இல்லைங்க நீங்கள் கேட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நமக்கு நமக்கு வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட். இன்றைக்கி ரெண்டு ரிசல்ட் அடிக்கிறீங்க. ரெண்டு ரிசல்ட்டில் வந்து அது அன்சோல்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு, நமக்கு கிடையாது இல்லையா? இதில் வந்து இந்த நம்பர் வந்து வந்துட்டு போயிடுச்சு. அப்போ நமக்கு வந்துட்டு போனால் அதான் கணக்கு நமக்கு. இப்போ இந்த நம்பரை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், அடுத்த நம்பர் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். சரியா? அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. அதனால தான் அதையும் நம்ம மிஸ் பண்ணாமல் கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் காருண்யா ப்ளஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து உங்களுக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்கணும். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வர வேண்டியது. ஒன்றாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருந்து வர வேண்டியது. பட் வரல, அதுக்கு பதில் அன்சோல்டாக போயிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பி சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இருக்கிறதுலே ஆல்மோஸ்ட் அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் தான் அதிகபட்சமான பெண்டிங் நம்பர். இது வரைக்குமே இல்லாத அளவுக்கு எல்லா போர்டுலையுமே அதிகமான பெண்டிங் நம்பர் முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில், முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் ஒன்றாம் நம்பர் தான் ஹையஸ்ட்டாக இருக்குது. சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில் இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ரெண்டாம் நம்பர் இது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பி போர்டோட சி போர்டில் வந்து இருபத்தி முப்பது நாளாக பெண்டிங். சரிங்களா? அதுவும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம். மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் மூணு முப்பது நாள் பெண்டிங்கு, ஏ போர்டில் வந்து பதினோரு நாளாக மூணாம் நம்பர் பெண்டிங். சரிங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை. அடுத்து அஞ்சாம் நம்பர் தான் பெண்டிங். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் பதினோரு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங். சரிங்களா? அப்போ இது மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு அடுத்தபடி எது பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் பெண்டிங் இல்லை. ஆறாம் நம்பர் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதே மாதிரி பதினேழு நாளாக நமக்கு பதிமூணு நாளாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் பெண்டிங். பதிமூணு இதோட பதினாலு நாள் வச்சுங்களேன். பதினாலு நாள் நமக்கு ஏ போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது ஏழாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இது அவ்வளோதான், ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் பெண்டிங். ஒரே ஒரு போர்டு தான் அதுவும் பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் ஒன்பதாம் நம்பர் இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சுக்கு மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு போர்டுமே உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அஞ்சுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டு, ஏழாம் நம்பர் ஏ போர்டுலேயும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டுலேயும் தான் பெண்டிங். மற்ற எந்த போர்டுமே பெண்டிங் நம்பர் இல்லை கீழே அஞ்சுக்கும் கீழே. சரிங்களா? அதனால் நமக்கு வந்து அஞ்சுக்கு மேலே தான் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு மேலே தான் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் பத மூணு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் வந்து இருபத்தி ஒரு நாளாக வந்து சி போர்டு பெண்டிங்கு, ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங். அப்போது ஆல்மோஸ்ட்டு மேலே ஒன்று, அதாவது அஞ்சாம் நம்பருக்கு மேலே தான் அதிகமான பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பார்த்தாச்சு. அடுத்து நமக்கு வின்னிங் நம்பர் என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கீழே இந்த கீழே இருக்கிற ரெண்டு நம்பர் கொண்டு வரோம். அதாவது ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஏழாம் ஒன்பதாம் நம்பர் வாய்ப்பு. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு ப பதினாலு பன்னெண்டு நாளாக பெண்டிங், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க பன்னெண்டு நாளாக வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர் வந்துருச்சு, ரெண்டுக்கு பெருசு தான் ஆடுவாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? பட் ஆடணும், எப்பயுமே ஆடக்கூடிய ரெகுலராக ஆடக்கூடிய நம்பர் வந்து சிறுசுக்கு பெருசு தான் ஏ போர்டு ஆடுவாங்க எப்பயுமே. அப்படி ஆடுனாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வரணும். ஏழாம் நம்பர் அதுவும் நம்ம அதே தான். சரி, ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஏழாம் நம்பர் தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். எங்கே இருக்குது? ஏழாம் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங்னு எடுத்திங்கன்னா பி போர்டு பெண்டிங் வந்து நமக்கு அப்படி கணக்கு கொண்டு வரல. பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பெண்டிங் தான். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாக கொண்டு வர காரணம் என்னென்னா இதில் வந்து ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பராக கொடுத்துட்டாங்க. இப்போ சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் ஒன்பது ஏழுங்கிறது கொடுக்கலாம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத நம்பராக இருக்கிறதுனால இந்த நம்பர் கொண்டு வரோம். மேபி அதுவும் போக அது பெண்டிங் நம்பராகவும் இருக்கிறதுனால. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு அஞ்சு பி போர்டு அதே மாதிரியான கேட்டால் கிடையாது. அதில் வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறாம் நம்பரை பற்றி பெண்டிங் நம்பரானா இல்லை. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. இப்போ திரும்ப வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் இருந்தால் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து இன்னொரு சில நம்பர் வந்து எனக்கு அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வருதான்னு பாருங்க. ஏன் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்னா எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரை விட எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு எப்பயுமே ஹெவியாக வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அப்போ அந்த நம்பரும் நம்ம சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் தான் நம்முடைய கணக்கு காமிக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பரை விட அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா எப்பயுமே வந்து இப்போ இந்த மாதம் வந்து அஞ்சாம் நம்பர் நமக்கு நிறைய ஆடவே இல்லை. நீங்கள் எந்த போர்டுலையுமே மொத்த ஆறு டிஜிட்டில் எங்கேயுமே ஆடலைங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த மாதனுடைய சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதம் நீங்கள் அந்த ஆறு டிஜிட் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஆறு டிஜிட் நம்பரில் எங்கேயுமே அஞ்சாம் நம்பர் ஆடலைங்கிறது தான் உண்மையான ரீசன். சரிங்களா? நீங்கள் வந்து நம்ம மூணு நம்பர் மட்டும்தான் ஆடாமல் விட்டுருக்காங்கன்னு பார்த்தா கிடையாது, மொத்தமாகவே ஆடலை, மொத்தமாகவே அஞ்சாம் நம்பர் எங்கேயுமே வரல. அதனால் நம்ம அந்த நம்பரை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதுலேயும் குறிப்பாக நமக்கு மூணு போர்டு பெண்டிங்காக இருக்கிறதுனால அந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது கணக்கு வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தாண்டி பி போர்டு வந்து நமக்கு சி போர்டு வந்து மூணாம் நம்பருக்கான சோர்ஸ். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர், அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒம்பது முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. முப்பது நாள் பெண்டிங்கும் போது நமக்கு ஹையஸ்ட் பெண்டிங் தான். பட் அதை வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி மூணாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க எடுங்க. ப்ளஸ் நாலாம் நம்பர். சரிங்க. ஏன் இந்த ரெண்டு நம்பர் கொடுக்குறேன்னா நாலாம் நம்பர் மேபி சி இது ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அது மாதிரி ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். அதுலேயும் வந்து ஒரு சில ட்ரா நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து ஒன்பது நாலாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது, ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான். ஏன்னா இதில் வந்து ஒவ்வொன்றும் வந்து அப்படியே நம்ம டேரெக்டாக கொடுத்துருக்கோம். பட் அஞ்சாம் நம்பர் சரிங்களா, இதில் அப்படியே வருது. பட் இருந்தாலும் எனக்கு இதில் இன்னொரு டவுட் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுனாங்க அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா நமக்கு சி ஜி போர்டில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. இது கால்குலேஷன் மெத்தடில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ஆனால் அதே வந்து பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன காமிக்குதுன்னா ஏழாம் நம்பர் சி போர்டில் காமிக்குது. அது மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க, நம்மளை போட்டு குழப்பல, அதனால் தெளிவாக கொடுக்குறோம் சரிங்களா. இந்த மாதிரி சி போர்டில் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அது போக பேட்டர்ன் வைஸாக வருதுன்னா ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது சரிங்களா. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து இன்னொரு சில நம்பர்னால் ஏ போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடியது இன்னும் கூட ரெண்டாம் நம்பர் தூக்கி கூட மேலே வைக்கலாம். வைக்கணும் ஏழுங்கிற அந்த ஒன்பதுக்கு ஏழுக்கு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கூட திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் அதனால தான் ரெண்டாம் நம்பரை சேர்த்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.